கோட்டையிலிருந்து கவிதை படைக்க வந்திருக்கும் வீதி உலகத்தாருக்கும் அவையோருக்கும் நீண்ட பசியோடு இருக்கும் உங்களிடம் இந்த நீளும் கவிதையை சமர்ப்பிக்கிறேன். காசா பற்றிய ஒரு கவிதை. கடைசி மூச்சில் கசிந்துருகி. எல்லையில் நீளும் தொல்லையிலே எங்கும் விரிந்திடும் யுத்தம். வஞ்சகம் நீட்டிய வாசலிலே வறுமையும் ஊஞ்சலாடுது. கடவுளும் கண்கள் மூடியபடி கண்ணீரில் நாளும் புலம்புகிறது. இறுதியில் பிறந்த மனிதனுக்கு இறப்பும் முதலில் கிடைக்கிறது. மனித படைப்பை எண்ணுகையில் மரணத்தின் சம்பளம், மனித படைப்பை எண்ணுகையில் மரணத்தின் சம்பளம் கிடைத்ததென பாவமாய் கடவுளும் ஆடுது. பகுத்தறிவின் நீளும் கரங்களே அழிவின் முகவரி தேடுது. எந்திரக்கூண்டில் இதயங்களும் எரிந்து சாம்பலாகுது. நரகத்தின் பாதைக்குள்ளே நாகரீகம் நுழையுது. இறக்கை முளைத்த ஏவுகணையில் உறக்கம் முற்றாய் தொலையுது. பதுங்குகுழியின் வாசலெங்கும் பிணங்களே படுத்து கிடக்குது. குருதியின் சதைகளில் கோடுகள் கிழித்தே நதியின் தடமாய் மாறுது. குருதியின் சதைகளில் கோடுகள் கிழித்தே நதியின் தடமாய் மாறுது. பருகிடும் நீரும் எரிமலையாகி உருக்கிடும் தேகத்தில் அலையுது. பச்சையம் எரிந்த பசுமை தாய்கள் பாலைவனத்தில் புதையுது. பறவையின் சிறகில் பாஸ்பரஸ் குண்டுகள் பற்றி பற்றி விழுகுது. வனத்தின் இருப்பை பணத்தில் கட்டி வற்றா ஆயுதமாய் மூளையும் செய்தே குவிக்குது. நீளமாய் விடிந்த வானத்திலே நீண்டிடும் புகையே இருளாகி பூமியின் மேனியில் அமிலமழையென ஓடுது. தெருவில் ஓடும் மழலையிடம் வெடிகள் சூழ்ந்தே துரத்துது. விரையும் இராணுவ வாகனத்தில் அமைதியும் வீழ்ந்தே கிடக்குது. மாளிகை கணவான் ஏவலுக்கு, மாளிகை கணவான் ஏவலுக்கு மரணத்தை தேடும் யுத்தம் இது. மடியும் மக்கள் குவியலுக்குள் கருணையும் புதைந்து போகுது. வேண்டாம் வன்முறை என்ற வாதங்கள் தூக்கிலே தொங்குது. விடியும் வேளையே முடியும் பொழுதாய் விரைந்தே மரணம் தழுவுது. சாம்பலாய் போகும் தேகத்துக்குள் சச்சரவால் யாதும் கிடைப்பதில்லை. சமரசம் உலவும் மனங்களிலே சரித்திரம் நிலைத்தே சிறக்குது. தரித்திரம் துரத்தும் அவலத்தை தாயகம் இழந்தே அகதிகளும் நகரும் கொடுமை போதுமே. நாகரீக எச்சிலுக்குள்ளே வேகும் பிணங்களின் துண்டங்கள். நாட்டை கிழிக்கும் கோட்டின் மேலே நாசத்தில் பிறக்கும் கண்டங்கள். கண்ணை மூடி சிந்திக்க நொடியும் கூட கிடைக்கலையே. காசாய் பணமாய் குவித்த மலையில் எரியும் தீயின் நாக்குகள். எண்ணெய் இல்லாமலேயே எங்கும் கடலும் பற்றி எரியுது.
தங்கிடும் சாவின் படைகளிலே தவித்திடும் மனிதா கேளடா, கரத்தில் கிடைத்த புதையலையே கசக்கிடத் துணியும் பேராசை மடியும் தருணம் வந்துவிட்டால் புன்னகை பிறக்கும் பூமியிலே புதுயுகம் மலரும் கலங்காதே. நன்றி.